வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு நான் டிங்கொட்டனுக்கு போனேன். டிங்கொட்டனில் வந்து காஃபி எடுத்துக்கொண்டு அப்படியே ஒரு சாண்ட்விச் செய்வோம் வந்துட்டு சாண்ட்விச் செய்கிறேன். ஆனால் இது வந்து உங்களுக்கு நான் சாண்ட்விச் இன்னொரு நாளை செய்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் வந்து என்னை கேட்டுனவன், அக்கா வந்து இங்கே வந்து உங்களுக்கு என்னண்டு இப்போ வந்து வெறவை எல்லாம் இப்படி இருக்கணும் அக்கா அப்படின்ட்டுலாம் கேட்கணும்.
தேவையான இப்போ வந்து நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன தேவையான.
ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பொறுமை வேணும்.
நான் இந்த பிரெட் பாவிக்க போகிறேன்.
நீங்கள் இங்கே காசு உழைக்கணும் அல்லது வீடு வாங்கணும் இல்லை கார் வாங்கணும்னு சொல்லி எண்ணுனீங்கன்னு சொன்னால் அந்த எண்ணங்களை நீங்கள் கைவிட்டுட்டு முதல் நீங்கள் உங்களுக்கு பொறுமையாக இருந்து வேலை எடுத்து பின் அந்த வேலைக்கு ஏற்றதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் போய் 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 எங்கேயாவது தேடி தேடு தேடன்னு தேடி யாரையும் கேட்டு உங்கள் இருக்கிற உறவுகள் எல்லாரையும் கேட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் வேலை எடுக்கணும்.
என்ன இந்த பிரெட் பிளாக் சாண்ட்விச் செய்ய போகிறேன். நீங்கள் ஆனால் தேவையானது நீங்களும் சொல்லணும். அப்போ தான் எங்களுக்கு கண்டுபிடிக்கலாம் என்னென்ன செய்யலாம். இப்போ சட்டியை வைக்க போகிறேன். ஓகே,
வேலை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்த கடன்கள் எல்லாம் முடித்து இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்கி வீட்டில் ரெண்ட் பண்ணி, ஏன்னா நீங்கள் இங்கே வந்த உடனே என்ன செய்ய போகிறீங்கன்னா இன்னொரு ஆக்களோடு தான் இருக்க போகிறீங்க. அப்போ அவையோடு இருக்கும்போது அவையோட ஷேர் பண்ணி தான் இருக்க போகிறீங்க. அப்படித்தான் இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் என்னென்னா நீங்கள் நல்ல உங்களுக்கு வந்து சரியான பொறுமை வேணும். பொறுமையாக இருந்து நீங்கள் நல்லா பொறுமையாக இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு மாதிரி நீங்கள் என்னென்னா இங்கே வந்து ஒர்க் எடுத்து எல்லாம் படிக்கிற நீங்கண்டா படிக்கிற நீங்கண்டாலும் இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து ஒர்க் செய்து பார்ட் டைமாக ஒர்க் செய்து யாரையும் கேட்டுக்கிட்டு எங்கேயாவது ஒர்க் இருக்கும்னு சொல்லி கேட்டு அப்படி போயிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் பொறுமை வேணும். நீங்கள் அவசரமாக இல்லை நான் இப்போ எனக்கு வேணும் வேலை வேணும், நான் இங்கே கார் எடுக்கணும் வீடு வாங்கணும்னு நினச்சினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு நடக்காத காரியம். ஏன்னு சொன்னால் அது ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக தான் போகணும். ஸ்லோ ஸ்லோவாக போனால் கொஞ்சம் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக இருக்கும். இப்போ வந்து மாணவர் விசா வந்து இப்போ செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து அது வந்து கொஞ்சம் குறைக்க போயிடணும்னு சொல்லி கதைக்கணும், என்னன்னு தெரியலை. ஆனால் நீங்கள் வந்து எதுக்கும் போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்து வந்து இங்கால சேர்ந்துட்டீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்து நீங்கள் ஒர்க் செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கே அக்செப்ட் பண்ணுவீனா. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக போகணும். எல்லாம் பொறுமையாக போனால் தான் உங்களுக்கு என்னென்றாலும் கிடைக்கும். அதான் அப்படியால் பொறுமையாக வந்து இங்கே இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னென்னா சொந்தங்களோடு இருக்கும்போது கஷ்டமாக இருக்கும். என்ன செய்கிறது, எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு தான் இருக்கணும். அப்படி பொறுத்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட லைஃப் நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்து என்ன செய்யணும்னா இதை
சாண்ட்விச்சுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து சலாட் எடுத்துக்கிறேன். அதோட வந்து டொமேட்டோ, அதோட வந்து என்னென்னு சொன்னால் வெங்காயம், உங்களுக்கு விரும்பினா மரக்கறியல் வந்து போடலாம். உங்களுக்கு பெப்பர் அதுன்னு சொல்லி உங்களுக்கு விரும்பின மரக்கறி, அதுக்கு கத்தரிக்காய் பூசணிக்காய் எல்லாம் போடக்கூடாது. இது சாண்ட்விச்சுக்கு ஏற்ற மரக்கறிகள் போடணும். போட்டுட்டு என்னென்னா சோஸ் வந்து இப்போ நான் ஒரு இந்த சோஸ் எடுத்துக்கிறேன் மேனோ. நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பின சோஸ் எடுக்கலாம், மஸ்டர்ட் எடுக்கலாம், அல்லது கெச்சப் எடுக்கலாம். உங்களுக்கு விரும்பின சோஸுகள் போடலாம். போட்டுட்டு அதோட வந்து நான் சலாத் வந்து செய்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் கொஞ்சம் போட்டுட்டு அதோட வந்து நான் என்னென்னு சொன்னால் கொஞ்சம் கூட சலாத் வைக்கிறேன். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வந்து நான் டொமேட்டோ வைக்கிறேன். குக்குமர் கொஞ்சம் அடுக்கி விடணும், அதுக்கு மேலே அடுக்கணும். அடுக்கி வந்து என்னென்னு சொன்னால் டொமேட்டோவும் வச்சு டொமேட்டோ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதானோடைய டொமேட்டோ வைக்கிறேன். டொமேட்டோ வைக்க வேணாமோ என்னம்மான்னு சொல்கிற, டொமேட்டோ வைக்க வேணாம் தனக்கு. அப்போ பீஃப் வந்து இது வந்து அரைச்சிறைச்சி வந்து அரைச்சிறைச்சியில் செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டுட்டு வடிவம் எல்லாம் போடணும். உள்ளுக்க வந்து நல்லா அழகாக போட்டுட்டு வடிவம் மூடி ஈய பேப்பரால் வந்து நாங்கள் சுற்றினோம்னு சொன்னால் என்னென்னா நாங்கள் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் சவ்வையில் செய்கிறேனாக்க இருக்கா? நான் சவ்வையில் செய்கிறேன் கிடக்கா. சவ்வை எப்படி இல்லை, சவ்வை வந்து நல்ல டேஸ்ட்டாக அதுக்குள்ளே எல்லாம் மிளகாய் எல்லாம் வச்சு சின்ன குட்டி பெப்பர் மிளகாய் எல்லாம் எல்லாம் வைப்பினோம். எல்லா மிளகறியெல்லாம் எல்லா பெப்பர் மிளகாயெல்லாம் வச்சு நல்ல மற்றது வந்து அதுக்குள்ளே வந்து நிறைய ஓனியன் எல்லாம் வைப்பினேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு டேஸ்ட். நான் ஸ்ரீலங்கா நாங்கள் செய்கிறேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.